பொதுவாக அந்த தங்கத்தேரினுடைய மகத்துவம் என்ன, இறைவன் எதனால் தங்கத்தேரில் எழுந்தருளி 4 வீதிகளிலும் வலம் வருகிறார் அப்படின்றதினுடைய அற்புதத்தை நீங்க அனைவருமே தெரிந்து கொள்ளணும். பொதுவா தேர் அப்படின்றதினுடைய தன்மை என்ன அப்படின்னா, சூரிய சக்தியும் குரு சக்தியினுடைய ஒட்டுமொத்த வடிவம்தான் ஒரு இறைவனுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தேர். சூரிய சக்தியை நாம முழுவதுமாக கிரகிக்கணும் அப்படின்னா நாம தங்கத்தேர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுல தேர் அப்படின்ற ஒரு விஷயம் சூரிய பகவானையும், அதே போல பாத்தீங்கன்னா தங்கம் அப்படின்றது குரு பகவானையும், அதில் எழுந்தருளக்கூடிய இறைவனானவர் ஆகாய தத்துவமாகவும் விளங்குகிறார். அப்போ இந்த இடத்துல 4 பூதங்களை கட்டி ஆளக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதுனா ஆகாயத்துக்கு இருக்கிறது, சூரிய சந்திரருக்கு இருக்கிறது. அந்த ஆகாயம், சூரியர், சந்திரர் இந்த மிகப்பெரிய தத்துவத்தின் வெளிப்பாடு தான் பாத்தீங்கன்னா இந்த தங்கத்தேர் வழிபாடு. தேர் வழிபாடு அப்படின்னாலே ஆகாயத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நிலையாக இருப்பது சூரியரும் சந்திரரும். இவங்களை தான் நாம அம்மையப்பன் அப்படின்னு சொல்றோம்.